வணக்கம், குருபியோ நமக. இப்போ கிரகங்களில் ஒன்பது கிரகத்தில் புதனுக்கென்று ஒரு தனித்துவம் உண்டு. புதன் என்பது அறிவு, சுயம்பு என்று சொல்வார்கள். தானாகவே ஒருவன் வந்து எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனுடைய புதனுடைய ஆதிக்கம் இருக்கும். பார்த்த உடனே ஒரு விஷயத்தை செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் புதன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காரக ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம் அண்டு கன்னி. நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் நம்ம வந்து ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த ஆதிக்கத்தின் இந்த நட்சத்திரம் இந்த ராசியினுடைய மிதுன ராசி, கன்னி ராசி, இது இதில் உள்ளவங்களுடைய அதில் புதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் அவங்கள கணிக்க முடியாது. என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத கணிக்க முடியாது. அவங்கள நம்பி நம்ம ஒரு வேலை செய்ய முடியாது. சரி, அப்படி லூஸாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து விட்டுறவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சுயம்புவாக இருப்பார்கள் எல்லா விஷயத்திலுமே. அதுக்கு வந்து அவங்களுக்கு டீச்சர் வந்து தனியாக பாடம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. புதனுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஈவன் குரு இருக்கு பாருங்க, அது கூட வந்து ஒரு ஒரு படி தள்ளி தான் நிற்கும். அந்த அளவுக்கு புதனுடைய ஆதிக்கம் இருநிலை உள்ள கிரகம் அது. இரண்டு குணங்கள் இருக்கும்.